Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Basmati அரிசியில் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி செய்கிறதுக்காக 3/4 கிலோ மட்டன் வாங்கி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி அரிசி அரை கிலோ ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறி இருக்குது. வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி இலை, மிளகாத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்மளோட பிரியாணி மசாலா எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். பிரியாணி செய்கிறதுக்காக பிரியாணி பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நார்மலாக நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் ரம்ப இலை நான் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட ரம்ப இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்கேன். பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. மட்டன் குக்கரில் வேக வச்சதுனால அதுலேயே கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூளும் சேர்த்து தான் வேக வச்சுருக்கிறேன். நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் குக்கரில் மட்டனை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமே நம்ம ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்து சுருண்டு வர்றப்போ நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து மட்டன் பிரியாணிக்கு தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் தக்காளி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். புளிப்பு இல்லாதது தான், அதனால தான் நான் 2 எடுத்தேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே வீட்டில் செஞ்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் பிரியாணி நல்ல பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதீங்க. வீட்டில் நம்ம இஞ்சி வந்து எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு பூண்டும் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். புதினாவும் மல்லி இலையும் ஒவ்வொரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவுனா மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, இந்த ரேசியோவில் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே அரை கிலோ அரிசி நீங்கள் சீரக சம்பா அரிசி சேர்த்தாலும் சரி, பாசுமதி அரிசி சேர்த்தாலும் 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்திங்க அப்படின்னா பிரியாணி நல்லாயிருக்கும். பாய் வீட்டில் செய்கிற அதே டேஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ புதினா மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி பெரட்டி விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்ச மட்டனை சேர்த்துடலாம். நம்ம பாத்திரத்தில் மட்டன் சேர்த்து பிரியாணி செய்கிறதா இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் அளவான தண்ணி சேர்த்து உப்பும் மஞ்சளும் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம மற்ற வேலைகளை செய்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். வேக வச்ச மட்டன் சேர்த்துட்டு புளிப்பில்லாத தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
தயிர் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு homemade கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த homemade garam masala எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இந்த குளிர் நேரத்தில் இந்த மாதிரி காரசாரமாக நீங்கள் பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ மசாலாலாம் நல்லா அந்த மட்டனோட சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு 3 செகண்ட் மூடி போட்டு அப்படியே நம்ம அந்த மசாலா வேகிற அளவுக்கு விடலாம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, மசாலா அடி பிடிச்சிரும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ அந்த 3 செகண்ட் மசாலா நல்லா மட்டனோட பிறண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த டம்ளருக்கு நான் 1.5 டம்ளர் அளவு அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசியை மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் நீங்கள் தண்ணியை அளந்துக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி 1 டம்ளர் இருந்துச்சு. பாசுமதி அரிசியை பொறுத்த வரைக்கும் 1 டம்ளருக்கு 1.5 டம்ளருங்கிற ரேசியோவில் சேர்த்துக்கோங்க. பழைய அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா 1.5 டம்ளர், புது அரிசியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 1.25 டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்போ அரிசி வந்து உங்களுக்கு குழையாமல் அந்த உடஞ்சி போகாமல் ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தண்ணியை சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசியை சேர்க்கணும். இப்படியே நம்ம அரிசி சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு நல்லா தண்ணி கொதித்து வரட்டும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சிருக்கணும். இந்த டைமில் அரிசியில் நல்லா தண்ணி வடிச்சிட்டு நம்ம அரிசி சேர்த்துடலாம். பாசுமதி அரிசியில் நம்ம பிரியாணி செஞ்சு பாருங்கள். ஸ்பெஷலாக இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலர் கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நடுவில் அரிசி தீஞ்சு போயிடும். அதனால் கரெக்டாக 5 மினிட்ஸ் தான் நீங்கள் அதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது அந்த அரிசியெல்லாம் மேலாப்பில் வந்து தண்ணி வந்து சம அளவு வந்திருக்கும். இந்த டைமில் பழைய தோசைகளை அடுப்பில் வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமில் ஹீட் பண்ணி பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சுடுங்க. 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேம்லேயும் 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மொத்தம் 20 நிமிஷம் கழித்து நம்ம பிரியாணி அண்டா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னோடய பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஆவி வெளியே போகாது. அதனால் நான் மேலே வந்து வெயிட் எதுவும் வைக்கலை. நீங்கள் மேலே ஏதாவது ஒரு தண்ணி பிடிச்சி பானை ஏதாவது மேலே வச்சுடுங்க. அப்போ அந்த ஏர் வந்து வெளியே போகாமல் இருக்கும். கரெக்டாக 20 நிமிஷம் தம் போட்டுட்டு பிரியாணி பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதே முறையில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரியாணி. அரிசியும் உடையாமல் உதிரி உதிரியாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.